அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். வாழ்க வளமுடன். நான் கடந்த சில நாட்களாக ஒரு உணவு உண்ணும் நெறிமுறைகள் பற்றி உங்களிடம் பேசி வருகிறேன். இன்று இந்த தொகுப்பின் நிறைவு பகுதியை பார்ப்போம். வயிறு நிறைய உணவு உட்கொண்ட பிறகு சிறிது நேரமாவது நாம் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவ அறிஞர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஜீரணிக்க கடுமையாக உள்ள உணவு வகைகளை விலக்க வேண்டும். ஜீரண உறுப்புகளின் செயல்திறனுக்கு மேம்பட்ட உணவு வகைகளை நாம் உட்கொண்டால் ஜீரண உறுப்புகள் 2-3 மடங்கு அதிகமாக செயல்பட்டு தான் அந்த உணவுகளை ஜீரணிக்க முடியும். ஜீரண உறுப்புகள் அதிக உழைப்பினை செலவிட நேர்ந்தால் அவைகள் விரைவாக சக்தி இழந்து விடுகின்றன. பின்பு மிகவும் எளிய உணவை கூட ஜீரணிக்க செய்ய அவைகளால் இயலுவதில்லை. 40 வயதை கடந்தவர்கள் எந்த அளவிற்கு உணவின் அளவை குறைக்கின்றார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ முடியும். காஃபி, தேநீர் பானங்களை தவிர்த்தல் நலம். சுக்குமல்லி காஃபி உடலுக்கு போசாக்கியை அளிக்கும். சுத்தம் செய்யப்பட்ட சுக்கின் தூள் 100 கிராம், கொத்தமல்லி விதைப்பொடி 50 கிராம், ஏலரிசி 25 கிராம் ஆகிய மூன்றையும் கலந்து ஒரு கலர் கண்ணாடி புட்டியில் பத்திரப்படுத்தவும். 100 மில்லி தண்ணீருக்கு 2 தேக்கரண்டி வீதம் சுக்குமல்லி தூளை போட்டு காய்ச்சிய கஷாயத்தில் பால் சேர்த்து பனைவெல்லம் போட்டு அருந்தலாம். சுக்கை சுத்தம் செய்ய முறையானது சுக்கின் மேல் சுண்ணாம்பை பூசி கவசம் செய்து காய வைக்க வேண்டும். பின்பு கறி அடுப்பின் மேல் சுக்கின் மேல் தோல் கருகும்படியாக சுட்டு சுக்கின் மேல் தோலை சுரண்டி எடுத்து விட்ட பின்பு சுக்கை பயன்படுத்தலாம். கடுக்காய்க்கு அகத்திலே நஞ்சு, சுக்குக்கு புறத்திலே நஞ்சு என்று சித்தர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. கடுக்காயின் பருப்பும் சுக்கின் தோலும் நச்சுத்தன்மை கொண்டதாகும். உண்ணும் நேரம் ஒவ்வொரு நாளும் சரியான கால அளவில் அமைதல் வேண்டும். காலை உணவு 7 முதல் 8 மணிக்குள்ளாகவும், பகல் உணவு 1 முதல் 2 மணிக்குள்ளாகவும், இரவு உணவு 7 முதல் 8 மணிக்குள்ளாகவும் உண்பதானது சரியான உணவு பழக்கமாகும். ஆரோக்கியமாய் ஜீவிக்க தினசரி ஒரு மனிதனால் 120 கிராம் கீரை வகைகளும் 160 கிராம் காய்கறிகளும் உண்ணப்பட வேண்டும். தினசரி அதிகாலையில் சுட வைத்து ஆற வைத்த தண்ணீர் சுமார் 1 லிட்டர் அளவு பருகப்பட வேண்டும். இவையே நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிமுறைகள். உணவு உண்ணும் நெறிமுறைகள் பற்றி நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த தொகுதியில் வேறொரு சுவையான அருமையான மருத்துவ குறிப்புகளை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறேன்.